ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அரசு நடுநிலை பள்ளியில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட், வயது வரம்பு கிடையாது. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்ட பார்வை திறன் குறையுடையோருக்கான அரசு நடுநிலைப் பள்ளியில காலியாக உள்ள கணினி பயிற்றுனர் பணியிடத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஎட் கல்வி தகுதியுடன் B E computer science, B Sc computer science, B C A, B Sc information technology இது ஏதோ ஒரு பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்த வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் நோ ஏஜ் லிமிட், வயது உச்ச வரம்பு இல்லை. அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்புன்னு பார்த்தீங்கன்னா சுய விண்ணப்பத்துடன் கல்வி சான்று நகல், சாதி சான்று நகல், குடும்ப அட்டையின் நகல், வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு அட்டையின் நகல், இரண்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகியவற்றுடன் தலைமை ஆசிரியர் பார்வை திறன் குறையுடையோருக்கான அரசு நடுநிலைப்பள்ளி எம்எல்ஏ அலுவலகம் அருகில் புதிய பேருந்து நிலையம், புதுக்கோட்டை ஆறு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று என்ற முகவரிக்கு பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று பிற்பகல் ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.